வணக்கம். இன்னைக்கு வந்து எதை பற்றி பேச போகிறேன்னா, பேய் இருக்கா இல்லையா, பார்த்துருக்காங்களா பார்க்கலையா, நம்பலாமா நம்பக்கூடாதா, இது எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வடிவேலுவோட ஃபேமஸான ஒரு டைலாக் சந்திரமுகி மூவியில் வந்திருக்கும். இன்றைக்கி வந்து அதை பற்றி எங்கள் ஃப்ரெண்ட்ஸு குரூப்பில் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணோம். அதனால் சரி அதை பற்றி நம்மளுக்கு தெரிஞ்ச தகவல்களை நம்ம வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன அப்படின்னா, வந்து கடவுளை பார்த்தேன் அப்படின்னு சொன்னால் கூட நிறைய பேர் நம்ப மாட்டாங்க. ஆனால் வந்து ஒரு பேய் பார்த்தேன்டா அப்படின்னு சொன்னால் அப்படியா அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் யார்கிட்ட வேணால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்க கிட்ட கூட சொல்லி பாருங்கள், பேயை பார்த்தேன்னு சொன்னால் நம்புவாங்க. அந்த அளவுக்கு வந்து அது என்ன சொல்கிறது, கடவுள் நம்பிக்கையை விட பேய் நம்பிக்கை அப்படிங்கிறது மக்கள் மனசில் வந்து ரொம்ப ஆழமாக பதிஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது சைக்காலஜி பொறுத்தளவில் நிறைய ஆராய்ச்சிகள்லாம் பண்ணியிருக்காங்க. ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் அப்போலாம் வந்து நிறைய ஆராய்ச்சி நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு முன்னாடி நிறைய ஆராய்ச்சிகள் நடந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் அதை வந்து பேன் பண்ணி வச்சாங்க. அது சம்மந்தமாக வந்து சிலர் ஆராய்ச்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உயிர்களெல்லாம் வந்து கொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக சிலரை வந்து கைதெல்லாம் பண்ணாங்க. நம்ம ஊரில் கிடையாது, வெளிநாட்டில் சொல்கிறேன். அப்படிலாம் இருந்தது. அதுக்கப்புறமா வந்துட்டு சைக்காலஜியில் இதுக்குன்னே தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட்டே இது பண்ணியிருக்காங்க. பாரா சைக்காலஜி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, சரி நம்ம தான் சைக்காலஜி படிச்சிருக்கோமே அதையும் கொஞ்சம் படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இது என்ன தான் இருக்குது பார்ப்போம் அப்படின்னு போய் பார்த்தா அதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஒரு ஒரு பாதி வரைக்கும் இதெல்லாம் சயின்ஸு சம்மந்தப்பட்ட விஷயம், இதில் வந்து அதெல்லாம் பேயெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த ஒரு ஸ்டேஜுக்கு தாண்டி படிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னால் அது அமானுஷ்யமான ஒரு விஷயத்துக்கு வந்து சில என்ன சொல்கிறது, அந்த கதிர்கள் சொல்லுவாங்க இல்லையா, ரேஸ், அந்த ஃப்ரீக்குவென்சி இதெல்லாம் இருக்கும். ஸோ அந்த ஃப்ரீக்குவென்சி வச்சு அதை வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அப்போ இருக்குன்னு சொல்கிறீங்களா இல்லைன்னு சொல்கிறீங்களா, சயின்டிஃபிக்காக இது வந்து கண்டுபிடிக்கப்பட்டதா இல்லையா அப்படிங்கிறத அந்த சைக்காலஜியை படித்து கூட நம்மளால் தெரிஞ்சிக்க முடியலையே அப்படின்னு எனக்கு ரொம்ப பெரிய வருத்தம். இருந்தால் கூட நான் கண்டினியூஸாக அது வந்து படிச்சுட்டு தான் இருக்கேன். ஏன்னா வந்து அந்த சப்ஜெக்டில் எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு ஜாஸ்தி. ஆன்மீகத்தில் எப்படி எனக்கு ஈடுபாடு அதிகமாக இருக்கிறதோ அதே மாதிரி இந்த ஆத்மா ஆ ஆன்மா அப்படி சொல்கிறாங்கல்ல, ஆத்மாவோ ஆன்மாவோ அது சம்மந்தமாக வந்து இருக்கிற விஷயங்களையும் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் ஆர்வம் ஜாஸ்தி இருக்கிறதுனால அது சம்மந்தமான விஷயங்களையும் படிச்சுட்டே இருப்பேன். புக்ஸாகவும் சரி, இல்லைன்னா வந்துட்டு இன்டர்நெட்லேயும் சரி இது சம்மந்தமான விஷயங்களை நிறைய படிப்பேன். இருந்தால் கூட அது ஒரு முடிவுக்கு வர முடியாத ஒரு விஷயந்தான். எப்படி வந்து கடவுள் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்கும்பொழுது ஒரு படம், ஒரு பழைய காலத்து ஒரு படத்தில் வந்துட்டு எம் ஆர் ராதா அவர்கள் வந்து ஒரு முருகன் முருகன் படமாக ஏதோ ஒரு படத்தில் நடிச்சிருப்பார். அப்போது வந்துட்டு ஒருத்தன் வந்து கேட்பாங்க, இந்த மாதிரி கடவுள் வந்து கடவுள் கடவுள்னு சொல்லிட்டு இருக்கே, எனக்கு கடவுளை கண்ணில் காமி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய எம் ஆர் ராதா அவர்கள்கிட்ட கேட்கும் பொழுது அவர் என்ன செய்வார், பேசிக்கிட்டே இருக்கும்போது கேட்டவரை வந்து பலார்னு அரைஞ்சிருவார். அரைஞ்சோடனே அவர் வந்து கத்துவார், எதுக்குடா கத்துன அப்படின்னு இவர் கேட்கும்போது, ரொம்ப வலிச்சது அதனால கத்துனேன் அப்படின்னா. வலியா, என்ன வலி அது, அது என் கண்ணில் காமி பார்ப்போம் அப்படின்னு கேட்பார். அப்படி கேட்கும் பொழுது அவர் வந்து கேட்ட அந்த ஆள் வந்து கடவுளை காமின்னு கே கேட்டார் இல்லையா, அவர் வந்து அப்படி முழிச்சிட்டு இருக்கும்போது சொல்லுவார், இப்போ வந்து உனக்கு வலி இருக்குன்னு சொல்கிற, அந்த வலியை கண்ணில் காமின்னா உன்னால் காமிக்க முடியல, அதே மாதிரி தான் கடவுளும், கடவுளை வந்து உணரதான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் வந்து போட்டிருப்பார். அதே மாதிரி தான் பேயும் என்னை பொறுத்தளவில், அதாவது ஆத்மா அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னு நிறைய பேர் நிரூபிக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. அது நான் சொன்னேன் இல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளுக்கு முன்னாடி வந்து வெளிநாடுகளில் நிறைய விஷயங்கள் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு, அதில் வந்து ஒரு சில ஆராய்ச்சியாளர்கள், சைக்காலஜி சம்மந்தப்பட்ட ஆராய்ச்சியாளர்கள் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, இறக்கக்கூடிய தருவாயில் இருக்கக்கூடிய அந்த நோயாளிகளெல்லாம் வந்துட்டு அவங்களுடைய ஆத்மா எப்படி பிரிஞ்சு போகுது அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக அப்போவே உள்ள வந்து அவங்கள வந்து படுத்திருக்கிற இடத்துல வந்துட்டு என்னென்ன நடக்குது ஒரு சிங்கிள் இதை கூட வந்து நோட் பண்ணுற அளவுக்கு அவ்வளோ வந்து நோட் பண்ணி, இன்னும் சொல்லப்போனால் சிலரை வந்து ஒரு கண்ணாடி பெட்டி வச்சு அப்படி மூடிடுவாங்களாம். மூடியெல்லாம் வச்சு அதில் வந்து அந்த அவர் இறக்கக்கூடிய அந்த நிமிஷத்தில் அந்த கண்ணாடியில் வந்து ஒரு ஒரு ஓட்டை விழுந்து ஒரு துளை போட்டுட்டு யாரோ வெளியில் போகிற மாதிரி ஒரு இது விஷயம்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஃபிக்காக சயின்டிஸ்ட் வந்து ரிசர்ச் பண்ணி இதெல்லாம் வந்து எழுதி வச்சுருக்காங்க. அதாவது கண்ணாடி பெட்டிக்குள்ளன்னா நான் ஒரு காற்று போகிற அளவுக்கு மட்டும் ஏதாவது அந்த ஆக்சிஜன் சிலிண்டர் அதெல்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, ஸோ அதெல்லாம் விட்டுட்டு மித்த எல்லாமே கண்ணாடி வச்சு க்ளோஸ் பண்ணி இந்த மாதிரிலாம் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது இதெல்லாம் வந்து தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு அப்போ வந்து சிலரை கைது பண்ணாங்க. இந்த மாதிரி விஷயங்களையும் தடை பண்ணிட்டாங்க. அது மட்டும் கிடையாது, சிலர் வந்து மனிதர்கள் அல்லாத மிருகங்கள் வச்சும் இதெல்லாம் வந்து சோதிச்சு பார்த்துருக்காங்க. அது சொல்ல போனோம்னா ஒருத்தர் ஒரு ஆராய்ச்சியாளர் இன்னும் வந்து ரொம்ப முத்தி போய் அவர் என்ன பண்ணாரு, அவர் நிறைய நாய்களை வளர்க்க ஆரம்பிச்சாரு. அந்த நாய்களுக்கு வந்து விஷம் வச்சு கொல்லவும் செஞ்சார். அப்போ விஷம் சாப்பிட்ட அந்த நாய்கிட்ட இருந்து அந்த ஆத்மா எப்படி பிரியுது அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அது அப்போ இருந்த சைக்காலஜிஸ்ட் இதை வந்து நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க.
இதெல்லாமே வெளிநாட்டில் நடந்தது தான், நம்ம ஊரில் இந்த மாதிரிலாம் நடக்கலை. ஸோ அப்படி நடக்கும் பொழுது வந்து இந்த மாதிரி இவர் வந்து கொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வரும் பொழுது அவர் சொன்னார், இயற்கையாகவே இருக்கக்கூடிய தருவாயில் இருக்கக்கூடிய உயிரினங்களை வச்சு தான் நான் ஆராய்ச்சி பண்ணுறேன், நான் கொல்லலாம் இல்லை அப்படின்னு சொன்னார். இருந்தாலும் அவரை கைது பண்ணி விசாரணை நடத்தி இந்த மாதிரி ஆராய்ச்சிகளுக்கெல்லாம் தடை விதிச்சிட்டாங்க. இதெல்லாம் வந்துட்டு நடந்திருக்கு. அப்படி இருந்தும் கூட இன்னும் சைக்காலஜி டிபார்ட்மெண்ட்டில் இந்த பேய்கள், ஆத்மா சம்மந்தப்பட்ட ஆராய்ச்சிகள் எல்லாமே தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. அதாவது என்னன்னா, ஒரு விஷயம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து நம்மளால இன்னுமே முடியல இல்லையா? இப்போ கடவுள் வந்து உணர முடியும் அப்படின்றாங்க. நம்மளுமே வந்து நிறைய பேர் லைஃப்பில் வந்து அந்த தெய்வீகமான ஒரு விஷயத்தை வந்து உணர்ந்திருப்போம். ஆனால் வந்துட்டு பேயை பார்த்துருப்போமா அப்படின்னு கேட்டால் வந்து நான் என்னுடைய லைஃப்பில் வந்துட்டு அப்படி அமானுஷ்யமாக நடக்கிற விஷயங்களெல்லாம் நான் வந்து பார்த்ததில்ல, சந்தித்தது கிடையாது. ஆனால் எங்கள் வீட்டில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, எங்கள் அம்மா சொல்லுவாங்க, எங்கள் அம்மாவுடைய பாட்டி அவங்க வந்து பார்த்ததா வந்து சொல்லியிருக்காங்க. புதுசாக ஒரு வீட்டுக்கு வந்து குடி போனதுக்கு போனப்போ வந்துட்டு அந்த வீட்டுக்குள்ளே வந்து அவங்க பார்த்ததாகவும் அவங்கள வந்து அவங்க ரொம்ப தைரியமாக வந்து பேசினதாகவும் இதெல்லாம் வந்து எங்களுக்கு சொல்லுவாங்க. என்ன இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கேன், இங்கெல்லாம் உட்காரக்கூடாது, வெளியில எழுந்துச்சி ஓடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து விரட்டி விட்டாங்களாம். இதெல்லாம் வந்துட்டு சொல்லுவாங்க. அது எப்படி நம்மளுக்கு ஒரு வேளை திடீர்னு எதிர்க்க ஏதாவது ஒரு உருவம் வந்து நின்றுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்லாம் நான் யோசிப்பேன். அந்த காலத்தில் எவ்வளோ தைரியமாக இருந்திருக்காங்க பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் யோசிப்பேன். ஏன்னா வந்துட்டு யோசிச்சு பாருங்களேன், ஏதோ ஒரு உருவம், நீங்கள் இருட்டுலையே, இருட்டு கூட வேண்டாம், இந்த மாதிரி நல்ல வெளிச்சமான ஒரு இடத்துலையே திடீர்னு வந்து ஒரு கருப்பாவோ இல்லை வெள்ளையாவோ ஏதாவது ஒரு உருவம் அவங்க முன்னாடி வந்து அப்படி நிற்குதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்க உங்களுடைய ரியாக்ஷன் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், சரியா? ஏன்னா நான் என்ன ரியாக்ட் பண்ணுவேன்னா கண்டிப்பாக வந்து சொல்லவே முடியாது, எப்படி ரியாக்ட் ஆகும் எல்லாரும் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. ரொம்ப தைரியசாலிகள் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடியவங்க அந்த நேரத்தில் வந்து பதட்டப்படலாம். ரொம்ப வந்து கோழைகள் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடியவங்க வந்துட்டு அந்த நேரத்தில் தைரியமாகவும் செயல்படலாம். இப்படிலாம் வந்துட்டு நிறைய விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. இதை தாண்டி வந்துட்டு சில வந்து ஃபன் வீடியோஸ்க்காக இந்த மாதிரி பேய் மாதிரி வேஷம் போட்டுலாம் வந்துட்டு வீடியோஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க. நம்ம கூட பார்த்துருப்போம், ரொம்ப ஃபேமஸான ஒரு வீடியோ, பேய் மாதிரி வேஷம் போட்டு நிற்கும் பொழுது எதிர்க்க வர ஆள் வந்து அப்படியே வந்து ஒரு ஹக் பண்ணிட்டு அப்படி போவா போயிட்டுருப்பாங்க. அப்போ வந்துட்டு இவங்க வந்து எவ்வளோ தூரம் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, ரொம்ப டிப்ரெஸ்டாக இருந்திருப்பாங்க அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு வீடியோலாம் நம்ம பார்த்துருப்போம். இருந்தால் கூட இப்போ கூட நான் வந்து யோசிப்பேன், நம்ம முன்னாடி இந்த மாதிரி ஏதாவது வந்து நின்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இருட்டுக்குள்ளே போகிறதுக்கு எப்போவுமே எல்லாருக்குமே யோசனையாக தான் இருக்கும். சில படங்கள், பேய் படங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது இந்த மாதிரியெல்லாம் கூட நடக்குமா அப்படின்லாம் தோணும். ஆனால் கூட வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இறந்து போனவங்க, இல்லை தற்கொலை பண்ணிக்கிட்டவங்க, இல்லை வந்து யாராவது துன்புறுத்தி கொலை செய்யப்பட்டவர்கள், இவர்களெல்லாம் வந்துட்டு அவர்களுடைய ஆத்மாலாம் வந்து திரும்ப பழி வாங்குற மாதிரிலாம் காமிக்கிறாங்க. ஆனால் கூட நம்ம இப்போ நிதர்சனமான வாழ்க்கையில் நிறைய பேர் அப்படி பார்க்குறோம் இல்லையா, அவங்களுடைய ஆத்மாலாம் எப்படி வந்து யாரை பழி வாங்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியறது கிடையாது. ஸோ இதெல்லாம் நம்பலாமா வேண்டாமா அப்படிங்கிறதே ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக தான் இருக்குது. வடிவேலு டைலாக்கை வந்து நம்ம எந்த காலத்துலேயும் சொல்லலாம். பேயை பொறுத்தளவில் பாராசைக்காலஜி படித்தவங்களுக்கு தெரியும், அதில் வந்துட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது ஆரம்பத்தில் இதெல்லாம் வந்து வெறும் மனசில் அந்த மனப்பிராந்தி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதை மாதிரி வந்துட்டு இதெல்லாம் வந்து ஒரு மனசில் ஏற்படக்கூடிய ஒரு குழப்பம்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இருந்தால் கூட இந்த அமானுஷ்ய விஷயங்களை கண்டுபிடிப்பதற்காக சில கருவிகள் இருக்கிறது. அதை வச்சோன்னா இந்த ஃப்ரீக்குவென்சி வச்சு கண்டுபிடிச்சிடலான்னு சொல்கிறாங்க. இதில் எதை நம்ம நம்புறது, எதை வந்து நம்பாமல் இருக்கிறது அப்படின்லாம் எனக்கு தெரியல. உங்களுக்கு ஏதாவது இது சம்பந்தமாக இதே மாதிரி வந்து ஆத்மாவுடையோ, ஆத்மான்னு சொன்னாலும் சரி, இல்லை பேயின்னு சொன்னாலும் சரி, இந்த மாதிரியான விஷயங்களை ஏதாவது உங்களுக்கு வந்து அனுபவம் இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. நானும் வந்து வரக்கூடிய வீடியோஸில் வந்து இந்த பாராசைக்காலஜி சம்மந்தமாக சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். அதையும் மறக்காமல் பார்த்துட்டு அதுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். அண்ட் நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நம்மளுடைய இந்த வெட்டி பேச்சு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை பாய்.